வணக்கம். சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீரென நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி எதிர்க்கட்சி அதிரடியாக வெளிநடப்பு. 2026ஆம் ஆண்டிலிருந்து புதிய பாடத்திட்டம் அறிமுகம், பிரதமர் அறிவிப்பு. மண்டைத்தீவு கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தை, விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம். வடக்கில் உள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வதந்தி, நீதி அமைச்சர் தெரிவிப்பு. சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் அர்ச்சுனா எம்பியிடம் சிஐடியினர் விசாரணை. கடந்த மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட இலங்கை, பிரான்ஸ். 48 மணி நேர வேலைநிறுத்தத்தில் ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள். கொழும்பில் அடுத்த 6 மாதங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், பிரதி அமைச்சர் சுனில் நம்பிக்கை. முல்லைத்தீவில் கடற்படை முகாமிற்கான காணி சுவீகரிப்பு மக்கள் எதிர்ப்பினால் இடைநிறுத்தம். அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்த வைத்தியர் உட்பட இருவர் கைது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளனர். ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்து விவாதிக்க சபாநாயகர் இன்று நேரம் ஒதுக்க மறுத்ததைத் தொடர்ந்து இவ்வாறு வெளிநடப்பு செய்துள்ளனர். எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக இதனை தெரிவித்தார். சபையில் எதிர்க்கட்சி சார்பில் 5 தமிழ் உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உரையாற்றிக் கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி சபைக்கு வந்த நிலையில் இன்று நாங்கள் மாத்திரமே உள்ளோம் என சாணக்கியன் தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டிலிருந்து தரம் 1 முதல் 6ஆம் வகுப்பு வரை புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
மேலும் 2028ஆம் ஆண்டு முதல் 10ஆம் வகுப்புக்கும் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அதன்படி 2029ஆம் ஆண்டுக்கான காபோத சாதாரண தர பரீட்சைகள் புதிய பாடத்திட்டத்தின் கீழ் நடைபெறும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
மண்டைத்தீவில் இடம்பெற்ற மனித படுகொலைகளுக்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையாக இருந்துள்ளார் என பாராளுமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டிய இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் டக்ளஸிடமும் விசாரணைகளை நடத்த வேண்டும் எனவும் கோரினார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ගරු ශ්‍රීධරන්.
நான் கொண்டு வந்த கேள்வி சரியாக பிரசன்ட் பண்ண முடியாமல் போனது. இதில் மிக முக்கியமாக சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள், கை குழந்தைகள், பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக JMOவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. இது உங்களோட காலம் அல்ல, உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாம்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது. அதே போல இந்த நான் சொல்ற கௌரவ அமைச்சர் அவர்களே, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு. அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அந்த மனித புதைகுழி உண்டு. ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது, 60 பேருடைய படங்களோட. நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 60 பேருடைய இளைஞர்கள் என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள். 90ஆம் ஆண்டும் 91ஆம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட 90ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளவு பேரும் அதுல MAM என்று சொல்றது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான், இந்த 3 இடங்களிலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா EPDP போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தர சொல்லி. அப்ப டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார், இல்ல அவர்கள் கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள். இப்ப டென்சில் கொப்பையை கட்டுவதான் அவர்களை கொண்டு போனது.
ගරු මන්ත්‍රීතුමා අදාළ ඔබතුමාගේ
அப்ப அந்த நேரத்தில் டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த கொலைகளுக்கு, இந்த 50-60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர். ஆகவே இந்த மண்டதீவு, மண்கும்பா, நல்லப்பட்டியின் கொலைகள், இந்த புதைகுழிகளுக்கான விசாரணை தயவு செய்து நீங்கள் விரைவாக எடுக்கப்பட வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා මේ කාරණාව පැහැදිලි කර ගැනීම සඳහා පමණක් අරන්
அதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். இதனுடைய முதலாவது இதுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க கௌரவ அமைச்சர் அவர்களே.
ගරු අමාත්‍යතුමා.
வடக்கில் உள்ள பல மனித புதைக்குழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்களை வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை எனவும் சரியான தகவல்கள் இல்லாமல் அரசாங்கம் இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை எனவும் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
மண்டைதீவில் உள்ள மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்படும் தகவல்கள் வதந்திகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டவை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இருப்பினும் திருக்கேதீஸ்வரத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு மனித உடல் பாகங்கள் கார்பன் டேட்டிங் சோதனைகளுக்காக புளோரிடாவிற்கு அனுப்பப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்றில் ஆற்றிய உரை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் என்னை அழைத்து விசாரணை மேற்கொண்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 29 அறையின் கீழ் பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளது. என்னை குற்றப்புலனாய்வு பிரிவினர் அழைத்து 323 கொள்கலன் தொடர்பில் நான் பாராளுமன்றத்தில் கூறிய விடயங்கள் தொடர்பாக விசாரணை செய்திருக்கின்றார்கள். இது தொடர்பில் கடந்த 12ஆம் தேதி உங்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளேன் எனவும் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அந்த கடிதங்களை நான் வாசித்து பார்த்தேன் எனவும் தெரிவித்தார்.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக இலங்கைக்கும் பிரான்சுக்கும் இடையிலான இருதரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இதற்கான உத்தியோகபூர்வ கையொப்பமிடும் விழா நேற்று கொழும்பில் நடைபெற்றதாக நிதி அமைச்சு உறுதிப்படுத்தியது. இருதரப்பு ஒப்பந்தத்தில் அரசாங்கத்தின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவும் பிரான்ஸ் அரசாங்கத்தின் சார்பாக கருவூலத்தின் இயக்குநரகத்தின் பலதரப்பு விவகாரங்கள், வர்த்தக மற்றும் மேம்பாட்டுக் கொள்கைகள் துறையின் உதவி செயலாளர் வில்லியம் ட்ரூஸும் கையெழுத்திட்டனர். கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுக்கவும் அதன் மூலம் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை விரைவில் முடிப்பதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டிற்கு இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது ஒரு சான்றாகும் என்று நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜப்பான் மற்றும் இந்தியாவுடன் இணைந்து அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவிற்கு தலைமை தாங்கி இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முன்னெடுப்பதில் பிரான்ஸ் அரசாங்கம் முக்கிய பங்கு வகித்ததாக நிதி அமைச்சகத்தின் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்புகள் பரிமாற்றம் மற்றும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது பிரான்ஸ் மற்றும் இலங்கை இடையேயான ஆழமான மற்றும் நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வளர்ப்பதற்கு வழிவகுக்கும் என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது.
ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் 48 மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர்.
ரயில்வே கட்டுப்பாட்டாளர்களின் தொழில்முறை உரிமைகள் மற்றும் பணி நிலைமைகள் தொடர்பான பல பிரச்சினைகள் காரணமாக இந்த வேலை நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்றனவற்றை சமாளிப்பதற்கு சம்பள உயர்வை ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் கோருகின்றனர். இந்த நிலையில் பிரச்சினையை தீர்ப்பதற்காக அரசாங்கம் தொடருந்து அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் ஏற்படும் மாற்றத்தை எதிர்வரும் 6 மாதங்களுக்கு பின்னர் அவதானிக்க முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மாநகர சபையின் முதல்வர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாநகர சபையின் வருமானம் கடந்த காலங்களில் கொழும்பு மக்களுக்கு முழுமையாக செலவிடப்படவில்லை. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையின் அனைத்து வருமானமும் எதிர்காலத்தில் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கரைத்துறை பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சிலாவத்தை பகுதியில் மக்களுக்கு சொந்தமானதாக அறிவிக்கப்பட்டு 2 ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கான அளவீட்டு பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகள் இன்று சென்ற நிலையில் மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தமையினால் காணி அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டது.
இது தொடர்பில் கரைத்துறை பற்று பிரதேச செயலாளரினால் காணி உரிமையாளர்களுக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பிலான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கரைத்துறை பற்று பிரதேச செயலக அதிகாரிகள் அரச நில அளவையாளர் கே. கிருஷ்ணராசா, சிலாபத்தை கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த இடத்திற்கு வருகை தந்தபோது காணியின் உரிமையாளர்கள் மக்கள் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதனால் காணி அளவீட்டு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கரைத்துறை பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சிலாவத்தை கிராமத்தில் சிலாவத்தை கடற்படை முகாம் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் நீண்ட காலமாக அமைந்துள்ளது. இந்த காணியானது 4 மக்களுக்கு சொந்தமான 2 ஏக்கர் என மக்கள் தெரிவித்துள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பருத்தித்துறை நகர சபையின் தவிசாளராக வின்சென்ட் டிபோல் டக்ளஸ் போல் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பகிரங்க வாக்கெடுப்பு நடாத்தப்பட்டதில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் வின்சென்ட் டிபோல் டக்ளஸ் போல் 7-4 என்ற வாக்குகளில் வெற்றி பெற்றுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தி சந்திரசேகர, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் வின்சென்ட் டிபோல் டக்ளஸ் போல ஆகிய இருவர் முன்மொழியப்பட்டிருந்தனர். ஜீவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்தது. 3 உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதில் 7-3 என்ற அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் தேவசிகாமணி தேவராசேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதில் பருத்தித்துறை நகர சபை செயலாளர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி யாழ் மாவட்ட தலைவர் ஆ. சுரேஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கொத்தலாவல பல்கலைக்கழக வைத்திய பீடம் மற்றும் கல்விமானி பாடநெறி சார்ந்து எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று பாராளுமன்றத்தில் கருத்து முன்வைத்தார்.
இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெனரல் சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் நிர்மாணத்திற்காக இலங்கை அரசாங்கம் இதுவரை செலவிட்டுள்ள தொகை எவ்வளவு? இந்த பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பட்டம் பெறும் மாணவர் செலுத்த வேண்டிய பாடநெறி கட்டணங்கள் மற்றும் ஒவ்வொரு மாணவருக்கும் அரசாங்கம் செலவிடும் தொகை குறித்து தனித்தனியாக இந்த சபைக்கு அறிவிப்பீரா? 2025 முதல் கெடட் அல்லாத உள்நாட்டு மருத்துவ மாணவர்கள் ஜெனரல் சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்திற்கு சேர்த்துக் கொள்ளப்படாமைக்கு ஏதுவான காரணங்கள் யாவை? மருத்துவ மாணவர்களுக்கு பயிற்சி வழங்க தேவையான விசேட மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக வரும் செய்திகளுக்கு பின்னால் உள்ள உண்மைத்தன்மை யாது? அப்படியானால் வெளிநாட்டு மாணவர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் போது இந்த விசேட மருத்துவர்களின் பற்றாக்குறை அதற்கு பாதிக்காமல் இருப்பதை அரசாங்கம் எவ்வாறு உறுதி செய்ய முடியும்? ஜெனரல் சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்திற்கு அரசாங்கத்தால் நிதி ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள சூழலில் ஹெடட் அல்லாத உள்நாட்டு மருத்துவ மாணவர்களை இந்த பல்கலைக்கழகத்தில் சேர்க்காமல் இருப்பதன் மூலம் சம வாய்ப்பில் கல்வி பெறும் உரிமையை மாணவர்கள் இழக்காமல் இருப்பதை அரசாங்கத்தால் எவ்வாறு உறுதி செய்ய முடியும்? அரசு அல்லது அரசு சாரா உயர்கல்வி நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் கல்விமானி பட்டங்கள் அல்லது பாடநெறிகளின் அடிப்படையில் இதுவரை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு தேசிய மாகாண ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட ஆசிரியர்களின் எண்ணிக்கை மற்றும் எந்தெந்த பாடங்களுக்கு என்பது குறித்து இந்த சபைக்கு தனித்தனியாக அறிவிப்பீர்களா? ஜெனரல் சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்திற்கு சாதாரண தர மாணவர்கள் நுழைவதற்கான வாய்ப்புகளை தடுப்பது, அரசு சாரா உயர்கல்வி நிறுவனங்கள் மூலம் கல்விமானி பட்டங்கள் அல்லது பாடநெறிகளை தொடர மாணவர்களை ஊக்குவித்தல் மூலம் தற்போதைய அரசாங்கம் இலவச கல்விக்கும் சமமான அணுகலுக்கும் காணப்படும் உரிமை எனும் அடிப்படை கோட்பாட்டை மீறுகிறது என்பதை அரசாங்கம் ஒப்புக்கொள்கிறதா எனவும் கேள்வி எழுப்பினார்.
அபிவிருத்திக்காக பாடுபடுவோம் என ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவான கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் எம் மக்தி தெரிவித்தார்.
கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் தெரிவானது கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Asmi தலைமையில் இன்று நகரசபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது எம் மஹ்தி பகிரங்க வாக்கெடுப்பு மூலமாக தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் உப தவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர் அப்துல் அஷீஸ் தெரிவு செய்யப்பட்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர்,
சபையின் குறிப்பிட்ட வேலைகளை மாத்திரமன்றி அதன் வெளியிலே சென்று இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தின் சந்தர்ப்பத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் எமது உள்ளூர் வருமானங்களை கொண்டு இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் கூட எங்களுக்கு மாகாண சபை, மத்திய அரசாங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் போன்ற எல்லோரிடமும் இருந்து எங்களுக்கு தேவையான முன்மொழிவுகளை கொண்டு சென்று இந்த பிரதேசத்திலே அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு பாரிய இலக்கோடு நான் இந்த பொறுப்பினை சுமந்திருக்கின்றேன். அந்த வகையிலே கிண்ணியாவிலே இதுவரை நடைபெற்றிராத வித்தியாசமான பல வேலை திட்டங்களும் இங்கு அரங்கேற்றப்பட இருக்கின்றன. எதிர்காலத்திலே ஒரு நல்ல சமூகத்தை உண்டாக்க வேணும் என்கின்ற ஒரு சுமை என் மீது எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த உள்ளூரிலே இருக்கின்ற சமூக நிறுவனங்கள், புத்திஜீவிகள், கல்விமான்கள், துறை சார்ந்தவர்கள் எல்லோரையும் இணைத்து அவர்களுடைய ஆலோசனை வழிகாட்டலிலே முன்மொழிவுகளை, வேலை திட்டங்களை தயாரித்து அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதிலே ஆர்வத்தோடு தொழிற்படுவோம் என எதிர்பார்க்கின்றோம். அதற்காக எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் எனவும் எதிர்பார்க்கின்றேன். இதே நேரம் இங்கு காணப்படுகின்ற திண்ம கழிவு மீள் சுழற்சி, அதே போன்று இங்கு நீர் வடிந்தோடுவதற்கான வடிகால் வசதிகள் மிக முக்கியமாக காணப்படுகின்றன. அதே போன்று மின் விளக்குகள், மற்றது அத்தோடு தெருவிலே சுற்றித் திரிகின்ற கட்டாக்காளி மாடுகள் போன்ற பல சவால்கள் இருக்கின்றன. அதே நேரம் எங்களுக்கு நிதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சவாலும் இருக்கின்றது. உள்ளூர் வருமானங்களை கொண்டு செய்ய வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய வருமான வழிகளை எவ்வாறெல்லாம் எங்களால் அதிகரிக்க முடியுமோ அதிகரித்து இந்த வெளி வருமானங்களையும் பெற்று இந்த சபையினை நாங்கள் ஒரு பாரிய முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பினை நான் சுமக்கின்றேன்.
இதேவேளை நெலுவ பிரதேச சபையின் ஆட்சியை ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எதிர்க்கட்சி இன்று கைப்பற்றியுள்ளது. அதன்படி காலி மாவட்டத்தில் நெலுவ பிரதேச சபையின் தவிசாளராக பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அஜித் சந்தன தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியரும் பணியாளரும் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் மற்றும் ஒரு நபருக்கு அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்துள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் அமைச்சர் ஹெஹிலிய ரம்புக்வெல்லவின் வீட்டு பணிப்பெண்ணை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார்.
ரத்னபுரி எம்பிலிப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணொருவரை பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். ஹெஹலிக ரம்புக்வெல்ல சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய காலத்தில் தனது காரியாலயத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான அரசு நிதிகளை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் அவரது வீட்டு பணிப்பெண் கடந்த 11ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேற்கொண்டு வருகிறது.
அம்பாறை தெகியத்த கண்டிக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலஸ்கல வனப்பகுதியில் காட்டு ஜானை தாக்கி போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெகியத்த கண்டிக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் தெஹியத்தகண்டிய போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பொலனறுவை அரலகங்குவில பிரதேசத்தைச் சேர்ந்த 53 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். இவர் கடமைக்கு செல்வதற்காக மோட்டார் சைக்கிளில் தெஹியத்தகண்டிய போலீஸ் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது காட்டு யானை தாக்கி படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்தவர் பிரதேசவாசிகளின் உதவியுடன் தெஹியத்தகண்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது.
தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.